உலகமெல்லாம் போற்றுகின்ற ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்ருட்டி நகர திமுக கழக சார்பில் நகரமன்ற தலைவர் நகர கழக செயலாளர் திரு க ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் பண்ருட்டி நகராட்சி துவக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு note pencil rubber water bottle chocolate உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கினார். உடன் மாவட்ட துணை செயலாளர் தணிகை செல்வம், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கதிர்காமன், நகரமன்ற தலைவர் துணைத் தலைவர் சிவா, நகர அவைத்தலைவர் ராஜா, நகர பொருளாளர் ராமலிங்கம், நகர துணை செயலாளர் கௌரி அன்பழகன், மாவட்ட பிரபுநிதி பிரதிநிதி பிரபு, நகரமன்ற உறுப்பினர்கள் சண்முகவள்ளி, பழனி, ரமேஷ், அருள், ஜர்னிஷா, சபீர், கலைவாணி, மதியழகன், நகர வர்த்தக அணி ரவி, வார்டு செயலாளர் லட்சுமணன், முகமது இப்ராஹிம், கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் லோகநாதன், நகர இளைஞரணி அமைப்பாளர் சம்பத், துணை அமைப்பாளர் ராஜா மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.